எங்கே போய் மருதாணி உடச்சிட்டு வந்த? பிரியா வீட்டில்.
பிரியா வீட்டாண்ட.
ஆ
ம்.
சுரேஷ்மா, நீங்கள் மருதாணி உருவ தான் சீக்கிரம் வந்தீங்களா? சொல்லுங்க.
நான் எல்லாத்துக்குமே வந்தேன். வீட்டு தோட்டத்தை க்ளீன் பண்ணேன்.
ஆ.
தோட்டத்தில் எவ்வளோ குப்பை இருந்தது.
முடியெல்லாம் வெட்டிட்டீங்களா? ஸ்மார்ட் ஆயிட்டீங்க சுரேஷ்.
ஆமாம்.
ஐயோ, சைட் அடிக்க வர போறாங்க ஆளுங்க எங்க அண்ணனை.
அழகாயிட்டீங்க. உங்கள் அண்ணனையா?
ஒரு சைட் அடிச்சு மாட்டிருந்து போதாதா?
ஆமா, சைட் அடிக்க வரதா நீ பேசு.
திருப்பி திருப்பி மாட்டினோமா? திருப்பி திருப்பி எவ்வளோ பேருக்கு அடி வாங்க முடியும்?
ஓ, அப்போ என்கிட்ட அடி வாங்குறீங்களா?
சொல்லிக்க வேண்டியதுதான்.
அடி வாங்கல, திட்டுறீங்கல்ல அண்ணனை.
ஏங்க இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? அப்போ கொஞ்சிக்கிட்டே இருக்க முடியுமா? திட்ட தான் முடியும்.
ஆ, அதனாலதான் எங்க தலைவலி விடும், எங்க தலைவலி எதுக்குன்னு சொல்றேன்.
சரி, இப்போ இதை இப்போ இதுக்கு கிராம்பும் வேணும். கிராம்பு இல்லை, புளி மட்டும்தான் இருக்குது. புளியும் கிராம்பு போட்டு அரைச்சிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கா என் தங்கச்சி. எத்தனை பேருக்கு? மூணு பேருக்கு. பார்த்தீங்களா?
எனக்கு கிடையாது.
கையெல்லாம் பாருங்கள் வெள்ளையா. சீ சீ, உங்களை சொல்லலை. நான், சுகன்யா, வித்யா. கை காட்டு சுகன்யா. இங்கே பார்த்தீங்களா, எங்கள் கையெல்லாம் ஒரே வெள்ளை வெள்ளையாயிடுச்சு. ஸோ ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு.
என் கையெல்லாம் வெள்ளையா கருப்பாதான் இருக்குது என் கை. அக்கா கை தான் வெள்ளையா இருக்கு.
அவள் அப்படி தான், அவள் அப்படி தான் சொல்லுவாள். அவள் ஒரு பைத்தியக்காரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதெல்லாம் உருவி அரைச்சி வச்சுட்டு நாளைக்கு ஒரு வீடியோ போடுறோம். Thank you, bye.